உங்களுக்குள் தேவன் வரும்போது அவர் எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? நீதி நியாயம் உள்ளவர்களாய் நாம் இருக்கிறோமா? அதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறது. நம்ம கிட்ட நீதினா என்ன? நம்மளை பொறுத்த வரைக்கும் நீதினா என்ன? பைபிள்ல நிறைய நீதி இருக்குது. ஆனா நமக்கு நீதினா என்ன? நான் நீதி நியாயத்தோட நடந்துகிட்டேன், நான் அவங்களுக்கு ஒழுங்கா சோறு போட்டேன், வந்தவங்கள வான்னு கூப்பிட்டுட்டேன், இல்லையா? நான் எவ்வளவு நீதியா இருந்திருக்கிறேன், எவ்வளவு நியாயமா இருந்திருக்கிறேன், அவங்க ஏன் எனக்கு திருப்பி தண்ணி குடிக்கலன்னு கேட்போம். ஆனா தேவனை பொறுத்த வரைக்கும் இது நீதி நியாயம் அல்ல. தேவனை பொறுத்த வரைக்கும் நிறைய நீதி இருக்கு. அவன் அதை விசுவாசித்தான், கர்த்தர் அதை நீதியாய் எண்ணினார். அப்ப நீதிங்கிறது விசுவாசத்தையும் குறிக்கும். இப்ப இயேசு சொல்றார் யோவான் ஸ்நானங்கிட்ட, இப்பொழுது இதற்கு நீ இடம் கொடு, இது எல்லா நீதியையும் நிறைவேற்றுவதற்கு ஏதுவாக இருக்கிறது. அப்ப கீழ்ப்படிதல் அங்க என்னவா இருக்கிறது? நீதியாக இருக்கிறது. அப்போ தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற சில கீழ்ப்படிதல், சில விசுவாசம், ஆவிக்குரிய கனி அப்படி வச்சுக்கலாம். இதையெல்லாம் கர்த்தர் எதிர்பார்த்து நம்ம கிட்ட வர்றார்.